ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 17/11/2025 கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமையில் பிரதோஷ நாளில் வருகிறது. 12 ஏகாதேசிகள் விரதம் இருந்த பலனை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்யறதுனால நம்ம பெற முடியும். இது புராணங்களில் சொல்லப்பட்ட ஒரு நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம மகாவிஷ்ணுவிற்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்தமான பொருளை வைத்து பரிகாரம் செய்யும் பொழுது அந்த பரிகாரத்தின் பலனால் நமக்கு ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை இன்று இரவே நம்ம செய்யணும். அப்போ தான் நாளை காலை, அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கும் பொழுது நம்ம செய்யறதுக்கு சரியாக இருக்கும். இன்று இரவு அனைத்து வேலைகளையும் முடிச்சுட்டு படுக்க போவோம் இல்லையா? அப்போ ஒரு 5 ரூபாய் காசை எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் விதைகள் தெரியாத அளவு இருக்கக்கூடிய ஒரு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் வலது கையில் வச்சுக்கணும். அதை இடது கையால் மூடி செல்வ நிலை உயரணும், பணம் அதிக அளவில் சேரணும் அப்படின்னு முழு மனதோடு வேண்டிக்கணும். நம்மகிட்ட அதிக அளவில் பணம் இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. இப்படி செஞ்சதுக்கப்புறம் இந்த 5 ரூபா காசையும் ஏலக்காயையும் நம்ம படுக்கின்ற தலையணைக்கு கீழே வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் படுத்து தூங்கலாம். நாளை காலை எந்த நேரத்தில் நம்ம கண் விழித்தாலும், ஒரு சில நடுராத்திரியில் கண் விழித்துட்டு திரும்பியும் படுத்து தூங்கிடுவாங்க. அப்படி முழிப்பவங்களாக இருந்தாலும் சரி, விழித்தவுடன் கைபேசியை பார்க்காமல் தலையணைக்கு அடிக்கில் இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாய் காசையும் ஏலக்காயும் எடுத்து 2 கைகள்லையும் சேர்த்து வைத்து உள்ளங்கையில் வச்சுட்டு அதை பார்த்து ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு 3 முறை சொல்லணும். ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு 3 முறை சொல்லணும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கண் விழிக்கும் பொழுது மகாலட்சுமி தாயார் மற்றும் மகாவிஷ்ணுவின் அம்சம் பொருந்திய 5 ரூபாய் ஏலக்காயை பார்த்துட்டு, 5 ரூபாய் காசையும் ஏலக்காயை பார்த்துட்டு ஐஸ்வர்யம் பெருகட்டும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்குரிய பலனை நம்ம அடையலாம். அதுக்கப்புறம் நம்முடைய அன்றாட வேலைகளை செய்யலாம். இந்த 5 ரூபாய் காசையும் ஏலக்காயையும் தினமும் தலையணைக்கு அடியில் வைத்து படுத்து உறங்கி காலையில் அதில் நம்ம கண்மிழிக்கலாம். இல்லைன்னா நம்ம பயன்படுத்தும் பர்சலையும் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரை நம்ம நினைத்து செய்யும் பொழுது, நினைச்சுக்கிட்டு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் செய்யும் பொழுது வறுமை நிலையும் தரித்திரியமும் முற்றிலும் நீங்குவதோட ஐஸ்வர்யம் பெருகும். மிக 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 எளிமையான ஒரு வழிபாடு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இதை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும்.
வருடத்தில் 4 முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அற்புதம் வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போகணும். 27 முறை வலம் வந்து பெருமாளை வழிபாடு செய்வாங்க. காலையிலனா 10 மணிக்குள்ளார இதை செய்யணும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு. பெருமாளை வழிபாடு செய்யறதுனால இப்படி வழிபாடு செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒருவேளை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே கூட நீங்கள் இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போய் வழிபாடு செய்த பலனை நம்ம வீட்டிலேருந்தே கண்டிப்பாக அடைய முடியும். நாளைய தினம் காலையிலேயே சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்தை சுத்தம் செஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சுட்டு துளசி இலைகளால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துட்டு பெருமாளின் படத்திற்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை பரப்பி வைக்கணும். அதற்கு மேல் வாசனை மிகுந்த மலர்களை ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் வைக்கலாம். அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கு வைத்து சுத்தமான பசுனை ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். பெருமாளுக்கு துளசி தீர்த்தத்தை வைங்க. இதோட மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய நெல்லிக்கனியை நம்ம நெய்வேத்தியமாக வைக்கணும். இப்படி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்தவாறு பெருமாளின் திருநாமங்களை சொல்லலாம். உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுதோ அதை 27 முறை கண்டிப்பாக சொல்லுங்கள். மகாலட்சுமி தாயாரோட அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதெல்லாமே படிக்கலாம். அதுக்கப்புறம் கற்பூர தீபதூபம் காட்டி உங்களோட வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த தீபம் குறைஞ்சது 48 நிமிடம் எரியறது நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் குளிர வச்சிடலாம். நம்ம தட்டில் போட்ட துளசி இலைகளையும் வாசனை மலர்களையும் எடுத்து நம்ம எங்கே பணம் வைக்கிறோமோ நகை வைக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் போட்டு வைக்கணும். நெல்லிக்காயை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பகிர்ந்து உண்ணுங்க. இப்படி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்யறதுனால மகாவிஷ்ணுவின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளையும் பரிபூரணமாக நம்ம பெற முடியும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளின் அருளை பெறுவதற்கு கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே முழு நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்து பாருங்கள். நிச்சயமாக நமக்கான நல்லது நம் வீடு தேடி வரும். நாளைய தினம் மறக்காமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் காலை நேரத்தில் முழு நம்பிக்கையோட பெருமாளை வணங்குங்க. அனைத்து நல்லதுகளும் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக உங்களுடைய செல்வ நிலை உயரும், வறுமை முற்றிலும் நீங்கும். எது செய்தாலும் நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யணும். ஏகாதசிக்கு நிகரான ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். அந்த நாளை தவற விடக்கூடாது. 17/11/2025 திங்கட்கிழமை பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதம் வாய்ந்த நாளில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.